சார், இந்த உபனிஷத்து சுக ரஷ்ய உபனிஷத் ஸ்டார்டிங்கில் பல்யத்தே என்பது அழியக்கூடியது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வாசகம் சொன்னீங்க.
எப்படி?
பல்யத்தே, பல்யத்தே பழமா
பல்யதே
அழியக்கூடியது. அப்போ இந்த பலஸ்ருதிங்கிறது வந்து ஒவ்வொரு இதிகாச வேத புராணம் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாத்துலேயுமே வந்து கடைசியில் பலஸ்ருதின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அழியக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சு சொல்கிறாங்களா அல்லது வந்து தெரிய நம்ம எப்படி அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறது.
பலம் என்பது உருவாக்கப்பட்டதுன்னா அது அழியும், உருவாக்கப்பட்டது அழியும்.
அது
பலன் வந்து உருவாக்கப்பட்டது தானே, கர்ம பலன்கிறது உருவாக்கப்பட்டது தானே, அதனால் அது அழிஞ்சு தான் தீரும்.
உருவாக்கப்பட்டது.
இந்த ஸ்ருதிக்கும் ஒரு பலன் இருக்குது இல்லையா, உருவாக்கப்பட்டது தானே.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஸ்ருதி ஒரு உண்மையை சொல்லுது, அது உருவாக்கியிருக்குது. என்னத்தை உருவாக்கியிருக்குது? அழியக்கூடியதை உருவாக்கியிருக்குது, அழியாதது உருவாக்கியிருக்குது. அப்போது உருவாக்குனது அழியும், அழியாததை உருவாக்குச்சுன்னா அதுங்க உருவாக்கலை, அங்கே சொல்லப்பட்டது.
ஓகே. ஓகே.
இந்த பலனை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணோம்? அழியாததை நான் உருவாக்கலை, அழிவதை நான் உருவாக்கலை, அழியாததை உன்னிடம் காட்டி கொடுத்துருக்கிறேன் அப்படின்ற ஒரு பலனை சொல்லுது. அந்த பலனை சொல்லி முடிச்சுட்டு அதுவும் அழிஞ்சு போயிடுது இல்லையா?
ரைட்.
நீங்கள் தான் பிரம்மம்னு சொல்லி முடிச்ச பிறகு அப்புறம் குரு தேவையா,
சரி.
சாஸ்திரம் தேவையா? அதோட பலன் முடிஞ்சு போச்சு. பிணம் சுட்ட தடி போல் அந்த சாஸ்திரமும் குருவும் கூட அந்த ஞானத்தில் அக்னியில் அழிஞ்சு போகிறாங்க. ரெண்டாவதே இல்லை, பந்தமும் இல்லை, மோட்சமும் இல்லை, சாஸ்திரமும் இல்லை, குருவும் இல்லை, ஜகத்தும் இல்லை, காரணமும் இல்லை, காரியமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பலனை அது சொல்லுது. சொல்லிவிட்டு அது அழிஞ்சு போயிடுது. கோயிலே அது மாதிரி தானே, பலனை காட்டிட்டு அழிஞ்சு போகிறத தான் நம்ம பார்க்குறோம். கற்பூரம் ஆரத்தி காட்டும் பொழுது திரையை நீக்கி, மாயை திரையை நீக்கி பகவான் ஏதோ இருக்கிறார், ஏதோ இருக்கிறார்னு சாமானியமாக தான் தெரியுது, விசேஷமாக தெரியல. அது பெருமாளா பெருமாட்டியா அப்படின்னு கூட தெரியல. அப்போது குரு தான் உள்ளே இருக்கிற சாஸ்திரி, அந்த குருக்கள் சாஸ்திரங்கிற அந்த தீபத்தை எடுத்து காட்டுறாங்க. காட்டின உடனே ஏதோ இருக்குதுன்னு நினச்சோம், முருகா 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 எல்லாம் சொல்கிறாங்க, அரகர அரகர அரகரோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல. அப்புறம் அந்த கற்பூரத்துக்கு என்ன வேலை? காட்டிட்டு அது அணைஞ்சு போயிடுது. குருவும் வெளியே வந்துடுறார். அதான் பலசுருதி.
வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா சார்?
ஒரு கொஸ்டின் சார். எல்லாருக்கும் மரண பயம்னு ஒன்று இருக்குது. அதை வெல்றதுக்கு ஏதாச்சும் அல்லது அழிஞ்சிருவோங்கிற பயம், ஒரு இந்த பயம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குது. நித்தியம் இல்லை அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதை வெல்றதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குதா? அது ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், எல்லாருக்கும் அழிவை பற்றி ஒரு பயம் இருக்குது. அழிஞ்சிடும் அழிஞ்சிடும் பயப்படுறாங்க. செல்வம் அழிஞ்சிடும், உறவினர்கள் அழிஞ்சிடுவாங்க, அப்பா இறந்துடுவார், அம்மா இறந்துடுவாங்க, தம் குழந்தை கூட இறந்துடும். இப்போ அழிவு குறித்து ஒரு சின்ன அனுபவம் வந்தால் கூட அது அழியுதுன்னு பயப்படுறாங்க. சம்மர் வெக்கேஷன் லீவ் வந்தால் கூட அது தீருதே தீருதே, இன்னும் 40 நாள், 20 நாள், 3 5 நாள், 2 நாள், அப்படி எல்லாமே அந்த நாசத்தை பற்றி ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த பயம் கொடுக்கப்படலைன்னா எந்த உயிரினமும் வாழாது. சாப்பிட கூட சாப்பிடாது. மேலே கார் ஏறி மிதித்து போனால் கூட அமைதியாக இருக்கும். தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று பயம்தான். இந்த சரீரத்தை பயத்தினால தான் வச்சு காப்பாற்ற முடியும். இப்போ ஒன்று கர்ம பலனை அனுபவிக்கணும். இவன் நமக்கு டிம்மி கொடுத்துட்டு ஓடுவானா? கர்ம பலனை அனுபவிக்காமல் கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டான். இவனை வந்து மாட்ட வைக்கணும்னா ஒரு சரீரத்தை கொடுத்து பயத்தை கொடுத்துடணும். கொடுத்தானா கட்டாயம் அந்த சரீரத்துக்கு ஜீவனத்துக்கு கர்மத்துக்காக ஏதாவது செய்து ஆவான். அப்போ பாவ புண்ணியத்தை நல்லா கொடுக்கலாம். நீங்கள் ஒன்றுமே செய்யலைன்னா பாவ புண்ணியம் எப்படி வேலை செய்யும்? உங்களை திருட விட்டு தானே பிடிப்பாங்க. உன்னை தண்டிக்கணும்னா உன்னை திருட வைக்கணும். அப்போ கர்மத்தை ஒரு அப்போ பாவ புண்ணியம் வந்து லோட் லோடாக இருக்குது, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது செய்வியா? செய்யும் பொழுது ரிசல்ட்டை கை வைக்கும். அப்படி தானே எக்ஸாமினர்லாம் பண்ணுறாங்க, டீச்சர்ஸ் எல்லாம். ரொம்ப குறும்புன்னா நான் என்கிட்ட தானே வரும் பரீட்சை பேப்பர்லாம், நீ செய் செய், பலனை நான் கை வைக்கிறேன். அப்போ கர்ம பல தாதா எங்கே ஒரு பலத்தில் தான் கை வைப்பார், கர்மத்தில் வைக்க மாட்டார். ஏன்னா உனக்கு அதிகாரம் கொடுத்துருக்கார். உங்களுக்கு கர்மத்தில் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், வேறு மாதிரி செய்யலாம்னு அதிகாரம் அங்கே இருக்குது. ஆனால் பலனில் அது வைக்கிறது அங்கே தான் இருக்குது. அப்போ பயங்கிறது கொடுத்தா தான் அவன் கர்மத்தையே செய்வான். இப்போ எல்லாரும் கர்மத்துக்கும் காரணம் பயம்தான், பாதுகாப்பு பயம். அப்புறம் இன்னொரு பயம், இன்பம் இல்லாமல் போயிடுமோன்னு ஒரு பயம்.
அப்போது பாதுகாப்பு எது கொடுக்கும்? பணம் தான் கொடுக்கும். இன்பம் என்ன கொடுக்கும்? இந்த உலகம். அப்போ இந்த உலகத்தை வாங்கினா தானே அவனுக்கு முடியும். பணத்தை கொண்டு இன்பத்தை வாங்கலாம். சில பேர் ஏன் இன்பத்தை தனியாக வச்சுருக்கிறாங்கன்னா, சில சமயம் பணம் இல்லாமல் இன்பம் கிடைக்குது. சில மெத்தடில் ஒரு பணமும் வேண்டியதில்லை, இன்பமாக இருக்கலாம். அப்போ எப்படி இருந்தாலும் இன்பம் ஒரு தேவையாக தானே இருக்குது. அந்த இன்பம் போயிடுமோ, பறி போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது. இப்போ பயம்தான் ஆதாரமான ஒரு ஜீவன் சம்சாரம். அந்த பயத்தை கொடுத்தாதான் அவன் வந்து கர்மத்தில் ஈடுபடுவான். இப்போ மனிதனுக்கு சரீரம் கொடுத்தப்போடு கூடவே பயத்தையும் கொடுத்துருக்கிறார். அந்த பயம் மூளையில் ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம சூக்ஷ்ம சரீரத்தை பயம் இருக்குது, சூக்ஷ்ம சரீரமே பயம்தான். துவைதம் பய காரணம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இருந்தாலே பயம். அப்போ சரீரம் கொடுத்தோம்னா வெளியே இருக்கிற உலகம்னு ஒன்று வந்துடும் இல்லை. எனக்கே என் சரீரம் இன்னொன்னா தானே இருக்குது, நானும் என் சரீரம் ரெண்டாயிடுறேன். அப்போ ரெட்டை தான் நமக்கு துன்பம். இப்போ ரெட்டையில் துவைதத்தில் உனக்கு பயம் தான் ஆதாரமாக இருக்கும். இதை தவிர்க்கவே முடியாதுன்னு. மரண பயம் யாருக்கு தான் இல்லை. அப்புறம் இன்பம் போயிடுமோங்கிற பயமும் எல்லாருக்கும் இருக்குது. இதை நீக்குவதற்கு ஒரே வழி, நீ பயப்படுற அளவுக்கு எப்படிப்பட்ட பொருள், பயம் எங்கே இருக்குது, தோன்றும் இடம் என்ன, எது குறித்த பயம்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா எல்லாமே தன்னை குறித்த பயமாக இருக்குது. தான் என்பதனுடைய உண்மை ரகசியம் என்ன, நான் என்பது எது அப்படின்னு ஞானத்தினால மட்டும்தான் இந்த பயத்தை நீக்க முடியும். நான் நித்திய வஸ்து, அழியாதவன். அது மட்டும் போதும். அழியாதவன்னா பாதுகாப்பு இருக்குது. அப்புறம் ஆனந்தம் யார் கொடுப்பாங்க? ஏன்னா இன்பம் வேணும் இல்லை. அதனால் நீ ஆனந்தம் அது நீங்கள் சச்சித் ஆனந்தம்னு தெரிஞ்சுக்கணும். நீ சத்து, எல்லாவற்றும் நீ தான் சத்து. சத்து அழிக்கவே முடியாது. நீ ஆனந்தம் அப்படின்னு உனக்கு ரெண்டு கொடுத்துருக்குது. அழியாதவன், பரிபூர்ண ஆனந்தம் அப்படின்னு உனக்கு கண்டுபிடிச்சிட்ட பிறகு அப்புறம் பயம் போயிடும் இல்லையா? அதனால் ஜனகர் அப்படிங்கிற ஒரு முனிவருக்கு யாக்ஞவல்கியர் உபதேசம் பண்ணும்போது, நீ மோட்சம் அடைந்து விட்டாய், நீ பிரம்மஞானத்தை அடைந்து நான் சொல்லலை, நீ பயம் நீக்கிவிட்டாய் அப்படின்னு சொல்ல. அபயம் வை ஜனக பிராபியோஸ்து, நீ பயம் அபயம் என்கின்றதை நீ அடைந்து விட்டாய் அப்படின்னு முக்திக்கு பேர் அபயம்னு பேர். வாழும்போதே பயமில்லாமல் வாழ்பவன் அவன் ஆனந்தமாக வாழறான். ஆனந்தத்துக்கு எதிர்ப்பதம் பயம்தான்.
அப்போ வாழும்போது பயம் இல்லாமல் எப்படி வாழுது? எதை குறித்து பயம்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். எல்லாமே சரீர பயம்தான். இதை நம்ம அபிமானம்னு சொல்கிறோம், தேகாபிமானம்னு சொல்கிறோம். சுட்டு போட்டாலும் பிரம்மன்ற அறிவு தேகங்கிறத உணர்வோடு தான் இருக்குது. அறிவை நம்ம தேக்கி வச்சுக்கிட்டோம், ஆனால் உணர்வை நம்ம தேகங்கிற உணர்வுலேருந்து மாற்ற முடியாது. அது பேர் தேக உணர்வு, தேக அபிமானம்ங்கிறோம். அபிமானத்தை குறைச்சிக்கலாம்ல, அப்போ பயம் போயிடும். தேகத்தை நீ அழிக்க வேண்டாம், அபிமானத்தை விட்டுடலாம். நான் தான் தேகங்கிறதுல நீ விட்டுடலாம்ல. இப்போ இதுக்கு உதாரணம் சொல்கிறேன். 2 கோடீஸ்வரன் இருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து அந்த கோடீஸ்வரன் நான் கோடீஸ்வரன்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறான், அதில் அபிமானம் இருக்குது. அவன் எங்கே போனாலும் முதல் சீட்டில் உட்காருவான், பக்கத்தில் யார் உட்காராங்கன்னு பார்ப்பான். அவங்களாம் யாராக இருந்தாங்கன்னா ஒதுக்குப்புறமாக தனியாக ஒரு சீட் கேட்பான், மற்றவங்களோட உட்கார மாட்டான். அப்புறம் அவன் வந்து சாப்பிடும்போது நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவர் தனியாக கொண்டு வந்து எடுத்து சாப்பிடுவார், அவர் ஸ்பெஷலாக. இதெல்லாம் அவர் வந்து நல்லா தெரியுது, ஒரு நான் பணக்காரன் அப்படின்ற ஒரு அபிமானத்தில் இருக்கிறான். இந்த பணக்கார அபிமானத்தை அவருடைய ஒவ்வொரு செயலையும் அவனுக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொருத்தன் அதே மாதிரி பணக்காரர் தான், அதே அளவு, ஆனால் அவனுக்கு அபிமானமே இல்லை. ஒர்க்கர்ஸோட ஒர்க்கர்ஸாக இருக்கிறான். லேபரர்ஸ் கூட அவனுடைய கம்பெனியில் லேபர்ஸோடு தான் அவன் கேன்டீனில் உட்காந்து அவன் சாப்பிட்றான். அவங்க வீட்டில் ஏதாவது நல்லது கெட்டதான் போயிட்டு வரான். நம்ம வீட்டில் இருந்தாலும் அவங்ககிட்ட வந்திருக்கிறா, தனி சேர் கேட்கறது இல்லை. அப்படி அவன் இருக்கிறான். அவன் பணத்து மேலே அவ்வளோ அபிமானம் இல்லை, ஆனால் அங்கே பணம் இருக்குது. என்ன பண்ணும்? இந்த 2 பேரும், ஒருத்தன் அபிமானம் உடையவன், ஒருத்தன் அபிமானம். 2 பேருக்கும் ஒட்டுமொத்த பணமும் காண போயிடுச்சு, திருடிட்டு போயிட்டான். யார் துக்கப்படுவான், யார் பண்ண மாட்டான் சொல்லுவான். எவ்வளோ அபிமானம் இருக்குதோ அவ்வளோ துக்கம் இருக்குது. எவ்வளோ அபிமானம் கம்மியோ அந்த அளவுக்கு துக்கமும் கம்மி. இந்த அபிமானம்னா அதுதான் நான் என் பேர் அபிமானம். Measuring oneself depending upon the a உபாதி. இதுதான் நான்னா அந்த அளவுக்கு தான் நீ இருக்கிற. சரீரம் நான்னா சரீரம் அளவு தான் இருக்கிற. நீ எங்கும் இருக்கின்ற ஆத்மாவாக நீ பாவிக்காமல் சரீரத்தில் இருக்குன்னா சரீர ஆத்மாவாக ஆயிடுற. அப்போது அந்த சரீரத்துக்கு உண்டான அளவுக்கு துன்பம் இருக்க தான் செய்யும் இல்லையா? படிப்படியாக இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய அபிமானத்தை நம்ம எப்படி குறைக்கிறது? மெல்ல மெல்ல அதை நம்ம இந்த சரீரத்தினால எனக்கு என்ன பிரயோஜனம், இந்த சரீரத்தில் நான் பணக்காரங்கிறதுனால என்ன பிரயோஜனம்னா எனக்கு ஒரு மரியாதை கிடைக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஞானம் என்ன பண்ணுதுன்னா, உன்னிடம் இருக்கட்டும், அபிமானத்தை விட்டுடு. அபிமானாம இல்லை இருந்துக்கலாம் இல்லையா? அந்த பணக்காரன் எப்படி வந்து அத்தனை பணத்தையும் அவன் கையாண்டான், அது பல மடங்கு பெருக்குனான், அந்த லாபத்தை சரியாக பங்கிட்டு போனஸ் எல்லாம் கொடுத்தான். அவனுக்கு அபிமானம் இல்லாமல் அவனுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து பயன்படுத்திக்கிறான்.
அவங்ககிட்ட தான் இருக்குது. அவன் பேர் அவன் செக் போட்டால் தான் எல்லாமே நகரும். இருந்தாலும் அவனுக்கு எவ்வளோ வேணும்னா அவனுக்கு ஒதுக்கப்பட்ட காசில் அவன் ஆனந்தமாக வாழறான். அதனால் அவனுக்கு ஒதுக்கப்பட்ட காசு அவங்ககிட்ட பேங்க்கில் இருக்கு இல்லையா? அதனால் முதல்லலாம் கம்பெனியெல்லாம் போனாலும் கூட அவன் ஆனந்தமாக இருக்கிறான். அபிமானம் தாங்க. இப்போ தேகத்தின் மீது இருக்கிற அபிமானம் தான் பயத்துக்கே காரணம். இந்த பணத்து மேலே இருக்க அபிமானம் தான் பணத்தை பாதுகாக்கிறதுக்கு சேஃப்டி லாக்கர்ஸோ, அது பேங்க் டெபாசிட்டோ, சைபர் கிரைமினை தப்பிக்கிறதுக்கோ, அது டபுள் செக்கிங் பண்ணுறதோ, ஆடிட்டிங் பண்ணுறதோ, அடிக்கடி நம்மளுடைய பேங்க் பேலன்ஸை பார்த்துக்கிறது எவ்வளோ இருக்குதுன்ட்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த இந்த அது அபிமானம்னு பேர். அப்போது தேக அபிமானம் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? தேகத்தை பாதுகாப்ப என்ன வேணால் அவன் செய்வான். தேகத்துக்கு தேகம்தான் நானுங்கிறதுனால தேக சுகம்தான் என்னுடைய சுகம்னு நினைக்கிறான். இப்போ தேகத்தில் கிடைக்கிற சுகத்தை மிகுதி படுத்திக்கிறான். இப்போ தேகம் நான் அல்ல அப்படின்னா தேகத்தில் வர சுகத்தை அவன் விட்டுடுறான். அப்போ தேகத்தின் மூலம் பெறுகின்ற வந்து தியாகம் பண்ணிடுறான். மற்றவனா தேகத்தினால் கிடைக்கிறதுக்காக அந்த உடம்புக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, பெயிண்ட் பூசிக்கிறது, வாசனை திரவியம் போட்டுக்கிறது, அதுக்கு படுக்கிற சோஃபா, உட்கார்றது, ஏசி, வீடு, பயணம் பண்ணுற காரு, இதெல்லாம் வந்து தேக அபிமானத்தினுடைய வெளிப்பாடுகள் தானே. அது ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபீனோ டைப்புங்கிறாங்க. தன்னையே பெருசு பண்ணிக்கிறான், எல்லாத்துலேயும் புகுத்திக்கிறான். இந்த அபிமானம் எல்லாத்துலேயும் போகுது. கொஞ்சம் கொஞ்சம் அதில் நம்ம எளிமையை கொண்டு வந்தோம்னா, எனதுங்கிறத குறைச்சிட்டே வந்தோம்னா, இந்த சரீரத்தில் அதுக்கு கொடுக்குற சொகுசெல்லாம் நம்ம குறைச்சிக்கலாம். அப்படி சொகுசெல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு தான் இந்த முனிவர்கள் சாதுக்களெல்லாம் ஒரு கஷ்டமான வாழ்க்கையை வாழுறாங்க, விரதங்களே இருக்கிறாங்க. இந்த சரீர அபிமானத்தை போகிறதுக்கு நம்ம ஆளுங்களை என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ விரதம் இருக்கலாம். பயம் போகிறது. ஐயப்பனுக்கு விரதம் இருந்து இந்த சரீரத்தை கொஞ்சம் துன்பப்படுத்துவோம், கட்டாந்தரையில் படுப்போம், ஒரு வேளை சாப்பிடுவோம், வெறுங்காலில் நடப்போம். அப்புறம் இஷ்டமான பொருளெல்லாம் தேடி பார்த்த மனசெல்லாம் கொஞ்சம் அடுக்கும். இப்படி வாழும்போது அவன் எளிமையாயிடுறான் இல்லையா? ஒரு மாதம் ட்ரை பண்ணு, 48 நாள் இப்படியே வந்து பல வருஷம் அவன் செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அபிமானம் போகும். இந்த பிறவியில் போகிறதுல அடுத்த பிறவியில் போயிடும். தேக அபிமானம் தான் பயத்துக்காரன். எதை நானுன்னு சொல்கிறோமோ அதிலிருந்து பயம் வருது. சில பேர் தேக அபிமானம் இல்லாமல் மன அபிமானம் இருக்குது, மானஸ்தன் அப்படின்னு இருக்கும். அவர் அப்படி அவருக்கு மானம் போகிற இடத்துல அவர் இருக்கவே மாட்டார். அவருக்கு மானத்துக்கு மதிப்பு கொடுக்குறவங்கிட்ட தான் அவர் பேசுவார். அப்புறம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சுருக்குன்னு கோச்சிக்குவாங்க, அப்படியே கசப்பாயிடும், அப்படியே பங்க்சர் ஆன இந்த டயர் மாதிரி பொத்துன்னு விழுந்துடுவாங்க. அவங்களுக்கு இந்த மனத்தில் இருக்கக்கூடிய உணர்வு, அவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க அன்பு காட்டலைன்னு கொஞ்சம் தெரிஞ்சுதுன்னா டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்மக்கிட்ட அதே மாதிரி இருக்காங்களா. இவங்க அன்பு குறைக்க மாட்டாங்க, என்ன பண்ணுவாங்க. சிலதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கண்ணு காணாம மாதிரி இருக்கிறான்னு சொன்ன உடனே அப்படியே வருத்தப்படுவாங்க.
அமைதியாக இருப்பாங்க. ஏங்க ஏங்க ஏன் அப்படின்னு கேட்டோம்னா ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு. கோவமா அப்படின்னு, அதெல்லாம் கோவம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படி சொல்கிறதுலேருந்து ரொம்ப கோவம்னு அர்த்தம். எப்படியாவது அவங்க சமாதானம் பண்ண. இவங்க வந்து தேக அபிமானம் இல்லை, மன உணர்வுல அபிமானம். என் மனதை அப்படியே கண்ணாடி மாதிரி வச்சுன்னு பாருங்க. சில பேர் விஞ்ஞான மயத்தில் ஒரு அபிமானம் வச்சுருப்பாங்க, அறிவில். அவங்களுடைய கொள்கைக்கு மீறி ஏதாவது ஒன்று பேசிட்டோம்னா அவங்க அப்படியே பொசுக்குன்னு போயிடுவாங்க. அவங்களுடைய கருத்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது எங்கேயோ ஒன்று போட்டுட்டோம்னா இது தப்பு, இது குறை, இப்படி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க ரொம்ப நொந்து போயிடுறாங்க. தன்னுடைய கருத்துக்கு அங்கீகாரம் தேடுறாங்க. அப்புறம் தான் நம்ம டிவிலெல்லாம் பார்க்குறோம், தலை தலையாக 4 பேர் பொட்டி பொட்டியாக இருப்பாங்கல்ல, விவாத மேடை மாதிரி. அவங்க எதில் சண்டை போட்டுக்கிறாங்க? கருத்தில் தான் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ அவங்க கருத்து மேலே எவ்வளோ இருக்குது பாருங்க. இப்போ இடதுசாரி ஆள் வந்து அவங்களுடைய இடதுசாரி கருத்தை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறான், நாத்திகம் அவங்க கருத்தை விட மாட்டேங்கிறான், ஆத்தையும் விட மாட்டேங்கிறான். எல்லாருமே கோச்சிக்கிறாங்க, அவங்க கத்துறாங்க, சில சமயம் அடிக்கிறத கூட போயிடுறாங்க. ஏதோ ஒரு முறையில் டிவியில் பார்க்கும் பொழுது யாரோ ஒரு முனிவர், யாக்காவோ பாகாவோ அவர் ஒருத்தர், அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு ஒரு சாமியார், இவங்க 2 பேரும் மேடையில் வைக்கணும், 2 பேரும் அவர் துண்டில் எடுத்து அடிக்கிறார். அவர் படா லூசு பயலை அப்படின்னு. அப்போ அவங்க கருத்தில் தான் மோதல், அப்படி நொந்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கவலைக்கிடமான நிலைக்கு போயிடுறாங்க. அவங்க தேக அபிமானம் கிடையாது. இந்த யாகாவா முனிவர் பார்த்தா ஏதோ கிராமத்தில் வந்து விவசாயம், கரும்பு விவசாயி மாதிரி இருக்கிறாரு, தோண்டு ஒன்று போட்டுக்கிட்டு வந்துருக்கிறார். அப்போ தேக அபிமானம் அவர்கிட்ட இல்லை. பண அபிமானம் இல்லை, அழகு பற்றியும் சொல்ல, ஆனால் அறிவு மேலே இருக்குது. நான் தான் அந்த கலியுகத்திலே கலி, நான் வந்து பரிபாஷையில் காக்கா பேசுறதெல்லாம் கேட்குறேன், ஈ பேசுறதெல்லாம் கேட்குறேன் அப்படின்னு அவர் சொல்லிகிட்டு இருக்கிறார். அது யாரோ குறை சொல்லிட்டா அவருக்கு கொலை பண்ணார கோவம் வந்துடுது. இதெல்லாம் அபிமானம். அறிவு மேலே அபிமானம் வச்சுருக்கவன் பெரிய சபையில் போனால் அப்படியே பயப்படுவான். அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஐயோ இந்த இடம்லாம் நமக்கு வீக்காக இருக்கிறோமே, இந்த இடத்துல அவங்க பொழந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க, நமக்கு அந்த இடத்துல ஒரு ஒரு விஷயம் தெரியாதே, நம்ம இடம் இது சரியில்லை அப்படின்னு போயிடுவான். இன்னொரு இடத்துல கொஞ்சம் இவங்களை கொஞ்சம் மக்குங்கெல்லாம் நிறையா இருந்ததுன்னா அங்கே இம்மிடியட்டாக நிறைய விஷயத்தை பேசிகிட்டே இருப்பான். அப்போ அவனுக்கு எப்பவும் பயம் போகாது. அப்போ சபையினுடைய பயம் இருக்குது. மனதில் இருக்க வந்து மனசு அன்பு இல்லாதவங்க இடத்துல சூழ்நிலைகள்லாம் போயிட்டோம், உறவினர் போயிட்டால் பயப்படுவாங்க. அழகான பகுதியில் பணக்காரங்க இடத்துல போயிட்டோம்னா இந்த சரீர அபிமானி வந்து பயம் வந்துடும். இப்போ அபிமானத்தை நம்ம குறைக்கிறதுக்கு இந்த உண்மையை தெரிஞ்ச பிறகு அபிமானம் விடுறது ரொம்ப சுலபங்க. அதை நல்லா காப்பாற்றலாம். அறிவை காப்பாற்றுங்க, உணர்வை காப்பாற்றுங்க, உடம்பை காப்பாற்றுங்க. ஆனால் அபிமானம் வச்சுக்க வேண்டாம். அதுக்கு உண்டானதை நீங்கள் கொடுங்க. உடம்புக்கு வேண்டியதெல்லாம் செய்யுங்க. சம்மர் காலத்தில் வெடிப்பு வருதா க்ரீம் பூசிங்க.
ஏசி போட்டுங்க போட்டுங்க, நான் ஏசி போட்டுருவன் தான், உங்களை விட நான் பணக்காரன் அப்படின்னு அந்த மாதிரி அபிமானம் வேண்டியதில்லை. எது எது வேணுமோ தேவையானதை நம்ம பயன்படுத்திக்கிறது அபிமானம் இல்லை. அந்த பொருளை எப்படி காப்பாற்றணும் அப்படி காப்பாற்றுறோம்.